இருக்கும். நண்பர்களே, ஒட்டுமொத்தமாக நம் குழந்தை பள்ளி காலங்களில் இங்கே வராங்க, ஒரு ஆகச்சிறந்த பள்ளி, தொடர்ச்சியாக அவர்கள் பல்வேறு போகக்கூடாது. சர்க்கரை வியாதி நான் 25 வயசில் வரக்கூடாது, இரத்த கொதிப்பு வரக்கூடாது, புற்றுநோய்கள் எட்டி பார்க்கக்கூடாது, மாரடைப்புகள் 30களில் வரக்கூடாது என்பது முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கு கவனம் இருக்கணும். இப்போ அந்த காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா உணவு மட்டும்தான் நம்ம கையில் இருக்கிற ஆயுதம். நல்ல மிகச்சிறந்த புரதச்சத்துள்ள உணவுகள். சிறு மெனக்கடல் டீ, ஹெர்பல் டீனா அதை போய் கடையில் போய் காஸ்ட்லி ஆகணும்னு அவசியம் இல்லை. தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் துளசி, கொஞ்சம் வெத்தலை, கொஞ்சம் திரிகடம்னா சுக்கு மிளகு காப்பி. உங்கள் ஊர் பக்கத்தில் ரொம்ப பிரபலமாக செலவு ரசம்னு சொல்லுவாங்க. செலவு ரசம், செலவு ரசம்னா என்ன? ஏன் நான் யோசிச்சிருக்கேன், செலவு ரசம்னு ஏன் ஏன் பேர் வச்சாங்க? கொஞ்சம் வந்து மிளகு வாங்கிட்டு வரணும், அது ஒரு செலவை கொடுக்கும், அதனால் அது ஒரு செலவு ரசம்னு பேர். நம்மளுடைய மரபுல பாரம்பரியத்தில் இப்படியான பல விஷயங்கள் இணுக்குணுக்கா இருக்கு. அந்த விஷயங்களை நாம அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியமான குழந்தையாகவும் பள்ளிக்காலத்திலிருந்தே கொண்டு வாருங்கள். இந்த பள்ளிக்காலத்திலிருந்தே கொண்டு வருவதற்கு கதைகளை சொல்லுங்க. நான் திரும்பவும் மறுபடி மறுபடி வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்றேன். என்னடா திரும்ப திரும்ப சொல்ல, கொஞ்சோளு சர்க்கரை கொடுங்கக்கா, கொஞ்சோள காபி தூள் கொடுங்க, 1ஆம் தேதி வந்தோடனே நான் ரீப்ளேஸ் பண்ணிடுவேன். நமக்குள்ள இயல்புலேயே ஒத்துழைத்து ஒருவரோடு ஒத்துழைத்து வாழக்கூடிய தன்மை இருந்தனால தான் இன்னைக்கு மனிதனம் பெரிய அளவில் இருக்கு. ஆனால் அது முதல்ல. ரெண்டாவது, ஆரோக்கியமான ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் நொசுக்கு நொசுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிற மனோபாவம் வேண்டாம். எப்பவும் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி அக்கறைகளை தினம் வீட்டில், not only physical health, அவனுடைய உடல் நல்லா விளையாண்டா உடம்பு நல்லா சிக்ஸ் பேக்காகவும் உடம்பு வரும், அதெல்லாம் சொல்ல வரல. அதை தாண்டி மனநலம் நலமாக இருப்பதற்கும் விளையாட்டு ரொம்ப முக்கியமாக இருக்கும். நண்பர்களே, ஒட்டுமொத்தமாக நம் குழந்தை பள்ளி காலங்களில் இங்கே வராங்க, ஒரு ஆகச்சிறந்த பள்ளி, தொடர்ச்சியாக அவர்கள் பல்வேறு முனைப்பு எடுக்கிறாங்க. அந்த முனைப்பு எடுக்கக்கூடிய பள்ளிகளில் தொடர்ந்து அவர்கள் இந்த இடத்துல படித்து வரும்போது சிறந்த மாணாக்கர்களாக வருவார்கள் என்பதில் துளி ஐயம் இல்லை. நான் ஒரே ஒரு பாடல் தான் கேட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த ப்ரோக்ராம் லிஸ்ட்டில் பார்த்தேன், பின்னாடி நிறையா கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நிறையா போட்டிருந்தாங்க. ஆஹா, இதெல்லாம் பார்க்கணுமே, நமக்கு ட்ரெயின் லேட் ஆயிருமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் தோணுச்சு, மைண்டில் தோணுச்சுன்னா, இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு இந்த குழந்தை எவ்வளோ தூரம் தன்னை தயார்படுத்தியிருக்குன்னா அப்போ மற்ற எல்லாத்துக்கும் எப்படியெல்லாம் தயாராக இருப்பார்கள். நிச்சயமாக இப்படியான கல்ச்சுரல்ஸில் அவங்க தயாராகிற விஷயம், கலாச்சார ரீதியாக இந்த மாதிரி நடனங்கள், பாட்டு, ஆட்டம், அதுதான் ஒரு குழந்தைய நல்லா செம்மைப்படுத்தி ஆட்டி ஆட்டி கொண்டு வரும்.
அதில் வந்து நல்லா வரக்கூடிய குழந்தைகள் மிகச்சிறந்த படிப்பை கொடுக்க குழந்தை நல்லா வந்துடுவாங்க. அப்போ நம்மக்கிட்ட மிச்சம் வேண்டிய ஒரே விஷயம் ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியம் உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம் ரெண்டும் ரொம்ப அவசியம். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசீஸுக்குள்ளே அவன் சிறு வயசுலேயே போகக்கூடாது. சர்க்கரை வியாதி நான் 25 வயசில் வரக்கூடாது, இரத்த கொதிப்பு வரக்கூடாது, புற்றுநோய்கள் எட்டி பார்க்கக்கூடாது, மாரடைப்புகள் 30களில் வரக்கூடாது என்பது முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் கவனம் இருக்கணும். இது மெட்டபாலிக்கா. கம்யூனிகபிள் டிசீசஸில் ஒரு காய்ச்சல், சளி. ஒரு காலத்தில் காய்ச்சல்லாம் வந்து முன்னாடிலாம் காய்ச்சல் வந்தால் ஜாலியாக இருக்கும். As I am suffering from fever அப்படின்னு லெட்டர் கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்து அப்படியே சுக்கு காஃபியை குடிச்சிட்டு அம்மா வந்து சூடாக தோசை சுட்டு கொடுப்பா, அப்படியே வீட்டில் படுத்து பாயை விரித்து படுத்து கிடந்து ஜாலியாக இருந்தோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் காய்ச்சல் தாண்டிருச்சுன்னா பக்கு பக்குன்னு டாக்டருக்கும் இருக்குது, எங்களுக்கும் எழுதிட்டு முத நாள் நிலவேம்பு கஷாயம் குடிப்பா, ஆடாதொரை குடின்னு சொல்லி எழுதிடுவோம். 2 நாள் சளி குறையல, காய்ச்சல் குறையல, மூணாவது நாள் அதே அம்மா வந்து சார் 2 நாளாக கொடுத்தோம் ஒன்றும் காணோம், பையனுக்கு இன்னும் காய்ச்சல் அடிக்கணும், எங்களுக்கு பகீர் என்கிறது. ஏனென்றால் இந்த வைரஸ் பாக்டீரியாலாம் முன்ன மாதிரி இல்லை, அவையெல்லாம் மிகப்பெரிய அளவில் வலுவாகி விட்டு டக்குன்னு இரத்த தட்டுக்கள் குறையுதா, வெள்ளணுக்கள் குறையுதா, இரத்த தட்டுக்கள் குறைஞ்சுனா தட்டுக்கள் ஏத்தணுமா, வேறு ஏதாவது நோய்கள் பின்னணியில் வந்திருக்கா என்று அச்சப்படக்கூடிய அளவில் நோய்கள் தீவிரம் அடைந்து கொண்டே இருக்கு. அப்போ அந்த காய்ச்சல், சளி, இருமல் இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா உணவு மட்டும்தான் நம்ம கையில் இருக்கிற ஆயுதம். நல்ல மிகச்சிறந்த புரதச்சத்துள்ள உணவுகள். அப்பப்போ அந்த காஃபி டீன்னு தினம் அந்த குழந்தைக்கு வந்து சொல்லுவாங்க, தினம் காலையில் பால் ஒரு டம்ளர் கொடுத்து அனுப்பிடுறேன் சார். சில பேர் சொல்கிற ஒரு இது, அவன் எது குடிக்கிறானோ இல்லையோ காலையில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிருவான். பால் வந்து ஒரு சிறப்பு உணவு இல்லைன்னு சொல்லலை, அவசியமானவர்களுக்கு போதும். மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து வேற வேற உணவு, நல்ல வெயில் காலம் வந்தாச்சுன்னா நீராகாரம் கொடுங்க. ஒரு கப்பு நீராகாரம் முந்தின நாள் தண்ணி சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா கரைச்சி மோர் விட்டு அந்த நீராகாரம் குடிக்கக்கூடியதை வரக்கூடிய பிப்ரவரி மார்ச்ல இருந்தே ஆரம்பிச்சிருங்க. வெயில் வந்தாச்சு, மார்ச்ல இருந்தே நீராகாரம். ஏன்னா நீராகாரங்கிறது ஒரு கட் பயோம்னு சொல்லக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை எல்லாம் செம்மைப்படுத்துவது நீராகாரம் தான். கட் பயோட்டா அப்படின்னு சொல்லக்கூடியதை செகண்ட் ஜீனோம்னு சொல்றான். ஒருத்தனுடைய எதிர்ப்பாற்றல், நோய் எதிர்ப்பாற்றல், இந்த மாதிரி சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் வராமல் இருக்கிறது, புத்திசாலித்தனம், எல்லாத்துக்குமே இந்த கட் பயோட்டா நல்லா இருக்கணும். குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன பெஸ்ட்டு, நம்மக்கிட்ட இருக்க மோர், நீராகாரம், அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சின்ன சின்ன ஹெர்பல் டீ கொடுங்க, சுக்குமல்லி காஃபி கொடுங்க குழந்தைகளுக்கு. நல்லா வாரத்துக்கு ஒரு நாள், எங்கள் ஊர்லனா சுக்கு வெண்ணின்னு சொல்லுவோம், வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக சுக்கு வெண்ணி. சனிக்கிழமையானா சுக்கு வெண்ணி கண்டிப்பாக இருக்கும், சனிக்கிழமையானா உளுந்தங்களி கண்டிப்பாக இருக்கும், சனிக்கிழமையான உளுந்தங்கஞ்சி. ஏன்னா சனிக்கிழமை ஏன் வந்துன்னா எதுவும் அதுக்கும் கோள்கள்லாம் கிடையாது. சனிக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீவு, அதனால் அது பழகிட்டாங்க. அப்படி சனிக்கிழமை காலையில் சுக்கு வெண்ணி, சனிக்கிழமை காலையில் உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி, அப்படி ஒரு சிறு கலாச்சாரத்தை உங்கள் வீட்டிலும் பழக்குங்க.
நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஒன்றோடு ஒன்று சேர்ந்துட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்துப்பா நம்ம சுக்கு பண்ணி காஃபி கொடுப்போம், திரிகடுகம் காஃபி கொடுப்போம். குழந்தைகளுக்கு குட்டி குட்டியான அக்கறைகள் அடுப்பங்கரையிலிருந்து ஆரம்பியுங்கள். நான் அடிக்கடி சொல்வது, உங்கள் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள், நல்லா கவனிங்க நண்பர்களே, உங்கள் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய 20 நிமிடங்கள் உங்கள் ஆயுட்காலத்தில் கூடுதலாக 20 வருடங்களை தரும். 20 நிமிஷம். முந்தின நாள் கொஞ்சம் சுண்டல் வைக்கணும் பெரிய வித்தையா, ராத்திரில தண்ணியை ஊற்றி வச்சுட்டு காலையை வச்சு குக்கரை வைக்கும்போது ஒரு தட்டில் இட்லி ஊற்றுங்க, இன்னொரு தட்டில் சுண்டலை வச்சு அவிச்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். ஒரு சிறு மெனக்கடல். டீ, ஹெர்பல் டீனா அதை போய் கடையில் போய் காஸ்ட்லி ஆகணும்னு அவசியம் இல்லை. தோட்டத்தில் போயிட்டு கொஞ்சம் துளசி, கொஞ்சம் வெத்தலை, கொஞ்சம் திரிகடம்னா சுக்கு மிளகு காப்பி. உங்கள் ஊர் பக்கத்தில் ரொம்ப பிரபலமாக செலவு ரசம்னு சொல்லுவாங்க. செலவு rasam, செலவு ரசம்னா என்ன? ஏன் நான் யோசிச்சிருக்கேன், செலவு ரசம்னு ஏன் ஏன் பேர் வச்சாங்க? உங்களுக்கு தெரியுமா ஏன் செலவு ரசம்னு பேர் வச்சாங்கன்னு? அதற்கான பொருட்கள் சாதாரணமாக தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய பொருளை தாண்டி சில பொருட்களை கடையில் செலவு செய்து வாங்கி வரணும். கடையில் செலவு செஞ்சு சுக்கு வாங்கணும், கடையில் செலவு செஞ்சு வலம்புரிக்காய் வாங்கணும். நம்ம வீட்டில் ஒரு தாய்மை பேர் அடைந்த ஒரு பெண் இருக்காங்க, இல்லைன்னா குழந்தை பெற்ற ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அவங்களுக்கு செலவு ரசம்னு பண்ணுவாங்க. ஏன் செலவு ரசம்னு வச்சாங்கன்னா அதில் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் சுக்கு இங்கே கிடைக்காது, விளையாது. அப்போ சுக்கை போய் கடையில் வாங்கிக்கணும், வலம்புரிக்காய் போய் கடையில் வாங்கிட்டு வரணும், கொஞ்சம் வந்து மிளகு வாங்கிட்டு வரணும். அது ஒரு செலவை கொடுக்கும். அதனால் அது ஒரு செலவு ரசம்னு பேர். நம்மளுடைய மரபுல பாரம்பரியத்தில் இப்படியான பல விஷயங்கள் இணுக்குணுக்கா இருக்கு. அந்த விஷயங்களை நாம அதை திரும்பி எடுத்து நம்ம செலவு ரசம் பண்றோமோ இல்லையா, ஒரு இந்த மாதிரி திருகடுக காஃபி, சுக்குமல்லி காஃபி, அது மாதிரி குழந்தைகளுக்கு பழக்கி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம வந்து சிறு வயது முதல்ல அந்த பிள்ளை மென்டலி மிகச்சிறப்பான நல்ல உளவியல் நலத்தோடு வரக்கூடிய குழந்தையாகவும், அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியமான குழந்தையாகவும் பள்ளிக்காலத்திலிருந்தே கொண்டு வாருங்கள். இந்த பள்ளிக்காலத்திலிருந்தே கொண்டு வருவதற்கு கதைகளை சொல்லுங்க. நான் திரும்பவும் மறுபடி மறுபடி வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்கிறேன். என்னடா திரும்ப திரும்ப சொல்லானு நினைக்காதீங்க. நிறைய வீடுகளில் பேசுறதே கிடையாது பிள்ளைகள்கிட்ட. பேசினால கதை சொல்றது. எங்கே இருக்கான் பையன், சுரேஷ் எங்கே இருக்கானே, சுரேஷ் எங்கே, சுரேஷ் எங்கே, கொஞ்சம் இருங்க அப்படின்னு ஃபோன் எடுத்து அவன் ஆன்லைனில் தான் இருக்கான், எங்கேயாவது இருப்பாமாங்க. அந்த அளவுக்கு வீட்டில் வந்து அப்படியே விலகி விலகி நிற்கிறோம். நம்ம சோபாக்களில் ஒன்றா உட்காந்து, திண்ணைகளில் ஒன்றா உட்காந்து, வீட்டில் வட்டமாக உட்காந்து, கையில் உருட்டி, நான் சொன்னேனே வில்வ மரத்து அடியில் எல்லாரும் சமைச்சு கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு வீட்டில் மாவடு இருக்கும், ஒரு வீட்டில் கருவேப்பிலை துவையல் இருக்கும், ஒரு வீட்டில் வித்தியாசமாக புளிக்காய்ச்சல் இருக்கும். இதெல்லாம் பகிர்ந்து சாப்பிட்டோம். எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், எந்த இதுவும் கிடையாது. எல்லோருக்குள்ளேயும் வந்து நாங்கள்லாம் ஒட்டுமே, எல்லாரும் உழைக்கும் குடும்பங்கள், உழைக்க இருக்காங்க. அப்படியே 25ஆம் தேதிக்கு மேலே ஆளாளுக்கு சின்ன சின்ன கிண்ணத்தை தூக்கிட்டு காலையில் அங்கேயும் இங்கேயும் போவோம். எதுக்கு தெரியுமா?
கொஞ்சோளு சர்க்கரை கொடுங்கக்கா, கொஞ்சோள காபித்தூள் கொடுங்க, 1ஆம் தேதி வந்தோடனே நான் ரீப்ளேஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வளர்ந்த குடும்பம் தான். இன்னைக்கு அதெல்லாம் தொலைஞ்சிருச்சு. யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டிய அளவில் இல்லை நம்ம. ஆனால் அந்த உறவுகளும் தொலைந்து போச்சே. அந்த ஒத்துழைப்பு தான் நம்ம மனித இனம் மட்டும் ஏன் இப்படி வந்திருக்கு? உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது, குரங்கு இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குது. அவைகளுக்கெல்லாம் இல்லாத நமக்கு இருந்த மானுடத்துக்கான ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நமக்குள்ள ஒரு நெகிழ்வு மனப்பான்மையும் நமக்குள்ள இயல்பிலேயே ஒத்துழைத்து ஒருவரோடு ஒத்துழைத்து வாழக்கூடிய தன்மை இருந்தனால தான் இன்னைக்கு மனிதனம் பெரிய அளவில் இருக்கு. ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொழில்நுட்பத்தை வைத்து தொலைத்து கொண்டே இருக்கிறோம். எதை எடுத்தாலும் ஃபோன்லேயே கையிலேயே உலகம் இருக்குது, அதை வச்சு எதை வேணாலும் வாங்கிக்கலாம், எதை வேணாலும் கொடுத்துக்கலாங்கிற ஒரு தன்மை வரும்போது பிறரை சார்ந்து இருக்க வேண்டிய தன்மை குறைஞ்சிருச்சு. நம் குழந்தைகள் அப்படி இருக்க வேண்டாம். நம்ம குழந்தைகள் எப்போவுமே தோளில் இன்னொரு ஃப்ரெண்டோட கையில் தோளில் கை போட்டு என் மக்கா, என் ஃப்ரெண்டு, என் கூட்டம், என்னோட குரூப் அப்படின்னு ஒரு பெரிய படையோடு வாழக்கூடிய தன்மையை கொண்டு வாருங்கள். நண்பர்களே, இறுதியாக நான் மிக மிக வலியுறுத்தி சொல்வது, பண்பான குழந்தைகளை இந்த இடத்திலிருந்து கொண்டு வாங்க. பண்புனா பண்பு சமூக ஒழுங்கு என்பதால் என்கிறதுனா என்னன்னா, எதையும் நிறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனம், எல்லாத்தின் மீதும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கக்கூடிய மனம், அது முதல்ல. ரெண்டாவது ஆரோக்கியமான ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் நொசுக்கு நொசுக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிற மனோபாவம் வேண்டாம். எப்பவும் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி அக்கறைகளை தினம் வீட்டிலிருந்து எடுத்து எடுத்து நல்ல பழங்கள் கொடுத்து, நல்ல காய்கறிகள் கொடுத்து, நல்ல புரதங்கள் கொடுத்து அவர்களை கொண்டு வாருங்கள். இறுதியாக இந்த சமூகத்திற்கு நான் இங்கிருந்து படித்து வரேன். ஒரு தலைமை ஆசிரியர் கரஸ்பாண்டண்ட்டை பேசும்போது சும்மா பேசிடுவோம், ஒரு 10 நிமிஷம் தான் நாங்கள் பேசியிருப்போம். எப்படி சார் ஸ்கூல் ஆரம்பிக்கணும் ஐடியா வந்துச்சு? சார் நான் உடுமலைப்பேட்டையில் படிச்சுட்டு இருந்தேன் சார், எனக்கும் இப்படி ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு தோணுச்சு. அது ஒரு சிறு சிந்தனை 500 பேரை இங்கே ஒன்றா உட்கார வச்சு 400 குழந்தைகளை அந்த சிந்தனை ஒரு மனசுக்குள்ள வந்தது இல்லையா? உங்கள் குழந்தைகளுக்கு அப்படியான சிந்தனைகள் வரணும். என் குழந்தை மிகப்பெரிய ஆளாக வரணும், என் குழந்தை ஒரு பெரிய விளையாட்டு வீரன், ஒரு பெரிய கணக்கர், ஒரு பெரிய ஒரு சமூகத்தின் மிக முக்கியமான அரசியல் நகர்வுகளை நகர்த்தக்கூடிய பையனா என் புள்ள வரணும், பொண்ணா என் பொண்ணு வரணும் அப்படிங்கிற ஒரு பெருங்கனவுகளை விதைக்கக்கூடிய விஷயமாக உங்கள் குழந்தைகள் இந்த நிலத்தில் இந்த பள்ளியிலிருந்து வரட்டும். பெருங்கனவை சுமத்தலும் முதல் அடியை அதற்கு எடுத்து வைத்தலும் மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய அளவில் வெற்றியை கொண்டு வரும். பெருங்கனவை உங்கள் எல்லோர், நீங்கள் எல்லோரும், உங்கள் அத்தனை பேர் கண்ணிலையும் அந்த கனவு இருக்குது எனக்கு தெரியுது. உங்கள் அத்தனை பேர் கண்களிலும் உங்கள் குழந்தைகள் பற்றிய கனவு இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. அதற்கான முதல் அடியை, அது ஆரோக்கிய அடியாக, நல்ல உளவியல் ரீதியாக மன ரீதியாக வலிமையான மனிதனுக்குரிய அடியாக முதல் அடியை இந்த சில்ட்ரன் பார்க் பள்ளியில் நீங்கள் எடுத்து வையுங்கள். ஆரோக்கியமான உலகை படைப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.